பிரபல இசையமைப்பாளர் AR Rahman மற்றும் அவருடைய மனைவி சாய்ரா பானு ஆகிய இருவரும் விவாகரத்து செய்து கொள்வதாக கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை அறிவித்தனர். 30 ஆண்டுகால திருமண வாழ்வில் இருந்து பிரிவதாகவும் அறிவித்தனர். முதலில் டிவோர்ஸ் அறிவித்தவர் சாய்ரா பானுதான். யார் முதலில் டிவோர்ஸ் அறிவிக்கிறார்களோ அவர்கள்தான் அதிகம் பாதிக்கப்பட்டவர்களாக இருப்பர். jayamravi விஷயத்திலேயே இதுதான் நடந்தது. மனைவியின் குடும்பத்தால் ஏற்பட்ட காயம்தான் இதற்கு காரணம். அதே போல இங்கு சாய்ரா பானுதான் அதிகமாக அன்பு கொண்டவராக இருந்திருக்கிறார் என அந்த குடும்பத்தினர் வட்டாரத்தில் கூறுகின்றனர். இதை AR ரகுமானின் அக்காவே கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து விவாகரத்து குறித்து AR Rahman பதிவிட்ட எக்ஸ் பதிவில் #ARR Saira breakup என்ற ஹேஷ்டாகை பயன்படுத்தியிருந்தார். இதுவும் விவாகரத்தையும் விளம்பரமாக்கினார் AR Rahman. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் யாராவது ஹேஷ்டாகுகளை உருவாக்குவார்களா என கேள்வி எழுந்தது. விவாகரத்து செய்த அம்மா அப்பா விரைவில் இணைவார்கள், நாங்கள் சேர்த்து வைப்போம் என்று சொல்லும் பிள்ளைகளை பார்த்திருக்கிறோம். ஆனால் AR ரகுமானின் மகன் எங்கள் அப்பா அம்மாவின் பிரைவசி என்கின்றார். இவையெல்லாம் பொதுதளத்தில் போடுவதால் தான் அவர்கள் குறித்து பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. AR Rahman, Saira Banu அவர்களது குழந்தைகள் 3 பேரும் சொல்வது என்னவென்றால், இந்த விவாகரத்து விவகாரத்தை யாரும் பேச வேண்டாம் என்றுதான் சொல்கிறார்கள் என்றால் தங்களது குடும்பத்துக்கு என ஒரு கௌரவம் இருப்பதாக மறைமுகமாக சொல்கிறார்கள். அதுதான் சந்தேகமாக உள்ளது என்கிறார்கள் சினிமா விமர்சகர்கள். அதே நேரத்தில் AR ரகுமானிடம் கித்தாரிஸ்டாக வேலை பார்த்து வரும் mohinidey தன்னுடைய கணவர் மார்க்கை பிரிவதாக திடீரென அறிவித்தார். இதுவும் பெரும் சலசலப்பையே ஏற்படுத்தியது. mohinidey பொதுவெளியில் தன்னுடைய பிரேக்கப் குறித்து அறிவித்ததால் AR ரகுமானின் விவாகரத்து செய்தியுடன் இந்த விவகாரமும் அதிகளவில் பரபரப்பாகியது. மேலும் மோகினி டேவின் போட்டோவையும் AR Rahman வெளியிட்ட தமிழனங்கு போட்டோவையும் இணைத்து வைத்து ட்ரோல் செய்தனர். இந்த நிலையில் பிருத்திவிராஜ் நடிப்பில் பிளஸி இயக்கத்தில் மலையாளத்தில் வெளியான திரைப்படம் ஆடு ஜீவிதம். இந்த படத்திற்கு இசையமைத்திருக்கிறார் AR Rahman. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடந்த விழாவில் ஆடு ஜீவிதம் திரைப்படத்திற்கு சிறந்த பின்னணி இசைக்கான ஹாலிவுட் மியூசிக் மீடியா விருது வழங்கப்பட்டிருக்கிறது. AR Rahman சார்பில் படத்தின் இயக்குனர் பிளஸி விருதை பெற்றுக் கொண்டிருக்கிறார். AR Rahman America செல்லவில்லையா? இதற்கான காரணம்தான் தற்போது வெளியாகியுள்ளது. விவாகரத்து சர்ச்சையால் தலையை வெளியே காட்ட முடியாமல் இருக்கிறாராம் AR Rahman. விருது வாங்குவதற்கு அமெரிக்கா சென்றிருந்தாலும் இங்கு பல்வேறு விஷயங்கள் வெளிவரும் என அவரின் மனைவி தரப்பிலிருந்து கூறியிருக்கிறார்களா? இதை அறிந்து கொண்டுதான் அவர் அமெரிக்கா செல்வதை தவிர்த்திருக்கிறார். ஏற்கனவே விவாகரத்து விஷயம், மோனிகா டே விவாகரத்து என பல்வேறு விவாதங்கள் நடைபெற்று வருவதால் AR Rahman America செல்வதை தவிர்த்திருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆஸ்கார் அவார்டு வாங்கிய ரகுமானுக்காய் இந்த நிலை என அவருடைய ரசிகர்கள் குமுறி வருகிறார்கள். எல்லா வெளிச்சமும் இறைவனுக்கே.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.